Hi hello, first time நம்ம சேனல் இப்போ தான் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை அப்பப்போ உங்களால் பார்க்க முடியும். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து புது வருஷம் நமக்கு வந்து பிறக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாள் பதினேழு நாள் அதுதான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கம் ரேட்டு வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகவும் ஆக்கிட்டு போகுது. ஸோ நான் கூட லாஸ்ட் இயர் நம்ம பிறக்கிறதுக்குள்ளே நம்மளால் தங்கம் வந்து எவ்வளோ சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்து சேவ் பண்ணியிருப்பேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பவுன்லேருந்து பதினோரு பவுன் வரை வந்து நான் எடுத்திருக்கேன். ஆசாரிட்ட கொடுத்த வளையல் கூட இன்னும் வரலை. ஸோ வந்ததுக்கப்புறம் நாளைக்கு அதை பற்றின அப்டேட்டுமே நான் கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம எப்படி வந்து தங்கம்லாம் சேமிக்கலாம் புது வருஷம் பிறக்கிற இந்த நேரத்தில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் வந்து என்னென்ன முறையில் தங்கம் சேர்க்குறேன், நீங்கள் வந்து எப்படிலாம் வந்து சேர்க்கலாம் அப்படின்றத ஃபுல் அப்டேட்டாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நமக்கு டிஜி கோல்டு டிஜி கோல்டு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுமே நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்போ நார்மலாக நம்மக்கிட்ட நூறுரூபா இருந்தால் கூட நம்ம டிஜி கோல்டில் வந்து தங்கம் வாங்க முடியும். அது மில்லிகிராமாக நம்ம சேவ் ஆகும்போது பார்க்க சின்னதாக தெரியும். பட் சேர சேர ஒரு அரை பவன், ஒரு பவன், ரெண்டு பவன் அப்படி வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகும். ஒரு பெரிய அளவில் நம்மளால் சேர்க்க முடியலை அப்படின்னாலும் கூட நம்ம ஒரு அரை பவன் கம்மல் இல்லை ஒரு ரிங்கு அந்த ரேஞ்சில் யாட்டும் நம்மளால் வந்து ஒரு ரெண்டு கிராமுக்கு ஒரு ரிங்கு அப்படிலாம் வந்து தாராளமாக சேவ் பண்ண முடியும். இதுக்கு வந்து நான் மெயினாக என்ன காசு வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா மந்த்லி கவர்மெண்ட் ஆயிரரூவா உதவித்தொகை ஏறுது இல்லையா, அதுவும் சிலிண்டரு காசு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ஏறும் இல்லையா, அந்த காசையும் நான் மெயினாக வந்து டிஜி கோல்டுக்கு வந்து நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். அது ஏற வந்து நான் அப்படியே வந்து இதில் வந்து சேவ் பண்ணிடுவேன். நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பதினஞ்சாந்தேதி ஏறுறது, நேற்றே வந்து ஆயிரரூபா ஏறிட்டு. ஸோ நான் ஏறின உடனேயே நேராக டிஜி கோல்டில் வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முன்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நூற்றி பத்து கிராம் மில்லிகிராம் கிடச்சிச்சு. நேற்றுலாம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எண்பத்தி மூணு மில்லிகிராம் தான் எனக்கு வந்து சேவ் ஆச்சு. ஸோ வந்து என்னடா இருபது கிராம் இருபது மில்லிகிராம் கிட்ட குறைய ஆயிட்டே நகை ரேட்டு கூடினதோட அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த காசை வந்து சேவ் பண்ணேன். ஸோ டிஜி கோல்டு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பெல பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் சின்னதாக வந்து தங்கம் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நகைச்சீட்டு நகைச்சீட்டை பற்றின அப்டேட் வந்து நான் ஆல்ரெடி இந்த மந்த் முடிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின வீடியோ நான் வந்து ஏற்கனவே போட்டிருப்பேன். ஸோ மேலே கொடுக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஆறாயிரரூவா நான் வந்து நகைச்சீட்டு போட்டிருந்தோம். அதில் வந்து எவ்வளோ கிராம்ஸ் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏழு கிராமும் ப்ளஸ் வந்து ஒரு இருபது மில்லி கிராமும் வந்து எனக்கு வந்து சேவ் ஆகிருக்கு. ஸோ நான் வந்து கூட எக்ஸ்ட்ரா போடுறது போட்டு எடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் வந்து நான் எடுக்க போகலை. சரி, நியூ இயர் பிறக்கட்டும், அப்போ போய் நம்ம எடுத்துக்கிருவோம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஏன் அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ் வந்து கிடையாதுல்ல, ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணுறது தான். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து காசு பார்த்துட்டு நம்ம போய் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ நகை சீட்டுலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பவுன் நம்ம சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ எல்லாம் தாராளமாக பத்து ரூபா கிட்ட போடணும். பத்து ரூபா போட்டால் கூட ஒரு ஏழு கிராம் தான் வரும்னு நான் நினைக்கேன். ஏன்னா வந்து நகை ரேட் வந்து அந்தளவுக்கு கூடிக்கிட்டு போகுது. ஸோ வந்து என்னால் பத்தாயிரரூபா மந்த்லி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் நகைச்சீட்டு தாராளமாக போடலாம். நகைச்சீட்டு போடுறதுக்கு முன்னாடி அதை பற்றின அப்டேட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு போகணும். ஏன்னா நிறையா ஷாப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது சதவீதம் வேஸ்டேஜில் ஐம்பது சதவீதம் தான் கொடுத்துருப்பாங்க, சிலதில் எண்பது சதவீதம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து எங்கே வந்து நகைச்சீட்டு போடலாம் அப்படின்றத பார்த்துட்டு தயவு செஞ்சு நகைச்சீட்டு போடுங்க. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்பு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இது ரெண்டுமே வேண்டாம்ப்பா, நான் வந்து நானே சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே போல் ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க. உண்டியல் வாங்கி நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதோ அதில் வந்து நம்ம வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு நம்ம வந்து போட்டுக்கிடலாம். ஆனால் என்ன கேட்டிங்க அப்படின்னா இதில் போடுற பைசா அது அப்படியே தான் இருக்கும். நம்ம எடுக்க நினச்சாலும் டக்குன்னு வந்து நம்ம எடுத்துருவோம். ஸோ இது வந்து செகண்ட் ஆப்ஷன் தான் நான் கொடுக்குறேன். பட் டிஜி கோல்டு தான் இது உண்டியல் சேமிப்பை விட பெட்ரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது அப்பப்போ கிராம் கணக்கில் நமக்கு மில்லிகிராம் கணக்கில் சேர்ந்துரும்க்கா தங்கமாக. ஆனால் இது வந்து நம்ம சேர்த்தாலும் வந்து இது உண்டியலுக்குள்ளே தான் கிடக்கும். லாஸ்ட் டைம் நம்ம போகும்போது நகை ரேட்டு ஒரு ஜாஸ்தி ஆகும். ஸோ வந்து முடிஞ்ச அளவு எக்ஸ்ட்ரா சேமிப்பு பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உண்டியல் வாங்கிக்கோங்க. ஆனால் நகைச்சி நகைக்காக உண்டியல் வாங்கி நீங்கள் சேவ் பண்ணுறது ஒரு வேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பழைய நகையை அடகு வைத்து வந்து புது நகையை எடுத்தல். இந்த மெத்தட் தான் நான் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். ஏன் அப்படின்னா பழைய நகை என்கிட்ட இருக்குது அப்படின்னா நான் என்ன செய்வேன், அந்த நகையை அடகு வச்சுட்டு மேற்கொண்டு வந்து என்ன பண்ணுவேன், காசு வந்து பார்த்துட்டு புது நகை நான் எடுப்பேன். ஏன்னா அது நம்மக்கிட்ட சும்மா தான் இருக்குது அப்படின்னா. பெரும்பாலும் வந்து பழைய நம்ம நகை நம்மள்ட்ட எக்ஸ்ட்ரா இருக்காது. ஏன்னா நம்ம தான் அடிக்கடி அடகு வச்சுருவோம். அடகு வச்ச இடத்துலேருந்து எந்த பேங்கில் கூட காசு தராங்களோ அங்கே போய் அடகு வச்சுருவோம். அதனால வந்து முன்னெல்லாம் நான் வந்து இந்த மெத்தட் தான் நான் ட்ரை பண்ணி நகை சேர்த்தேன். ஆனால் அந்தளவுக்கு என்னால் அப்போ வந்து சேவ் பண்ணலை. ஏன் அப்படின்னா தங்க ரேட்டு வந்து இவ்வளோ ஜாஸ்தி ஆகும் அப்படின்றத நான் நினைக்கவும் இல்லை. அப்போ வந்து நமக்கு பொம்பளை புள்ள இருக்குது, நம்ம சேர்க்கணும் அப்படின்ற ஒரு இதுவுமே கிடையாது. சரி பார்த்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி கடன் கொடுக்க சாப்பிட நமக்கு தொழிலுக்கு போட அப்படியே தான் என்னோடய இது வந்து போச்சு. ஸோ அதனால் வந்து முன்னெல்லாம் நான் வந்து நகையை பற்றி பெருசாக நினைக்கல. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா குழு சேமிப்பு, குழு சேமிப்பு ப்ளஸ் புது நகை, குழு குழு சேமிப்பு புது நகை அது என்ன அப்படின்னு கேட்டோன்னா, இப்போ நமக்கு தெரியும் எல்லா இடத்துலையுமே லோன் கொடுப்பாங்க. அதுக்காக வந்து சும்மா அனாவசியமாக லோன் எடுத்துகிட்டு நம்ம செலவழிக்கிறதுல வேலை இல்லை. இப்போ ஒரு ஐம்பதாயிரரூபா கிட்ட நமக்கு லோன் வருது அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன நகை எடுக்க முடியுமோ அதை எடுக்கலாம். எடுத்துட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா குழு சேமிப்பு இப்போ நம்ம கட்டணும். நகை எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம வருமானம் இல்லை, அது அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நகையை நம்ம அடகு வச்சு ஒரு ஆள்கிட்ட, நமக்கு நல்லா நம்பிக்கையாக தெரிஞ்ச ஆள்கிட்ட நம்ம ஒரு கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டை வாங்கி இந்த குழு சேமிப்பை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலாம். ப்ளஸ் வந்து முதல்ல நமக்கு நிற்கும். அப்போ நமக்கு வந்து குழு சேமிப்பு முடியவும் கூட அந்த பைசாவை நம்ம வாங்கி கூட நம்ம வந்து இந்த நகையை நமக்கு திருப்பிக்கலாம். இதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா கை காசே தேவையில்லை. குழு சேமிப்பு இப்போ ஐம்பது ரூபா வந்தால் அதுக்கு தக்கன நகை ஒரு லட்ச ரூபா நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட்டுக்கு நகை அப்படி நம்ம எடுத்துட்டு அடகு வச்சு இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்து இந்த குழு சேமிப்பை வந்து நம்ம கட்டலாம். இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தோம் அப்படின்னா வார இன்ட்ரெஸ்ட்டுக்கெலாம் போகும். அதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வர நம்ம வட்டி கொடுப்போம். இப்போ அர்ஜென்ட்டுக்கு நம்மளுக்கே தேவைனாலும் நம்ம அடிக்கடி வாங்குவோம். ஸோ நான்லாம் வந்து டீசலுக்கு நம்ம போட்டுக்கு காசு இல்லை, இப்போ ஏதாச்சும் ஒரு வேலை வலை வேலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் வந்து எடுத்துட்டு பாடு வரும் இல்லையா, நமக்கு தொழில் வரவும் நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை நம்பிக்கையான ஆள்கிட்ட நான் என்னால் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுத்து வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு நமக்கு கை காசு எதுவுமே வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுமே நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தவங்க இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் காசு ப்ளஸ் ஒரு நாள் வட்டி ப்ளஸ் புது நகை. இது என்ன அப்படின்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஒரு மந்தாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு நாளில் நான் வந்து சொல்லியிருப்பேன் எட்டு பவன் நகை கிட்ட நான் எடுத்துட்டேன். ஸோ எடுத்து எதுவுமே என் கையில் இல்லை, உண்மையை சொல்லணும்னா அப்படித்தான். ஏன்னா நான் அடகு வச்சு இந்த ஒரு நாள் வட்டிக்கு வாங்கின ஆட்களுக்கு நான் கொடுத்துருவேன். இது எப்படி அப்படின்னா கொஞ்சம் காசு வந்து நான் பார்ப்பேன், சந்தாலையோ இல்லை வந்து சேவிங்ஸ்லையோ எப்படியோ கொஞ்சம் காசு நான் பார்த்தேன் அப்படின்னா ஒரு நாள் வட்டிக்கு நான் பைசா வாங்கிடுவேன். மூணு லட்சம் நாலு லட்சம் அப்படி நான் வாங்கிடுவேன். அப்போ வாங்கிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த கொஞ்சம் காசோட பார்த்து நகை எடுத்துருவேன். ஸோ நகை எடுத்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த நகையை அடகு வச்சு இந்த ஒரு நாள் வட்டிக்கு வாங்கியிருப்போம் இல்லையா, இந்த ஆளுக்கு பைசா பே பண்ணிடுவோம். இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா லட்சத்துக்கு முந்நூறுரூபா. அப்போ லட்சத்துக்கு முந்நூறுரூவா அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நகை எடுத்துகிட்டு வர்ற ஒரு நாள், அப்புறம் வந்து நம்ம மறுநாள் அடகு வைப்போம் இல்லையா, அப்போ ஒரு நாள். அப்போ நமக்கு என்ன கணக்கு விழும் அப்படின்னா ரெண்டு நாளைக்கான வட்டி விழும். அப்போ லட்சத்துக்கு முந்நூறுரூவா அப்படின்னா ஒரு மூணு லட்சத்துக்கு ஆயிரரூவா. அப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிட்ட நமக்கு ரெண்டு நாளைக்கும் வட்டி விழும். அப்போ நான் கொஞ்சம் காசு பார்த்து வச்சுருப்பேன் இல்லையா, அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணிடுவேன். ஏன்னா மூணு சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, நமக்கு நாலு சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு கடையில் நகை கடையில் நம்ம கால் பண்ணி கேட்டுருவோம் ஜிஎஸ்டியோட. ஸோ அதை கம்பேர் பண்ணி நான் கொஞ்சம் காசு நான் பார்த்துட்டு ஒரு நாள் வட்டிக்கு வாங்கி என்ன பண்ணுவேன்னா அடகு வச்சு பைசாவை பே பண்ணிவிட்டு அந்த புது நகை வந்து பேங்கில் தான் இருக்கும். இது என்ன கான்செப்ட்டு, மறுபடியும் நம்ம யூஸ் பண்ண முடியாது, பேங்கில் தான் இருக்குது அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் நான் வந்து வட்டி கட்ட போகிறேன். என்னிட்ட வந்து எனக்கு வந்து பாப்பா இருக்கா, ஸோ அவளுக்கு எப்படினாலும் கண்டிப்பாக நான் நகை சேர்க்கணும். அப்போ வந்து நாளுக்கு நாள் நகை ரேட்டு கூடிக்கிட்டு போகிற நேரத்தில் கண்டிப்பாக என்னால் வந்து நகை வந்து எடுக்க முடியாது. அப்போ அவள் கல்யாணத்தோடு எவ்வளோ இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ நகை ரேட்டு வந்து அப்போ உள்ளதுக்கு நம்ம என்னால் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு நேரம் நம்ம வட்டியை கட்டணும் அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி வந்து நம்ம திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஐடியா வந்து நான் வந்து செய்வேன். இது வந்து நிறையா பேருக்கு முட்டாள்தனமாக இருக்கும், நிறையா பேருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு காலகட்டத்தில் நமக்கு நகை தேவை. அப்போ வந்து நகை வந்து இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளோட பிள்ளைய எதிர்காலத்துக்கு அப்படின்னு நமக்கு ஷுவராக தெரியும். அப்போ வந்து அப்போ வந்து உள்ள ரேட்டுக்கு நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ இப்படி சேவ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த மெத்தடு.
அதே போல் இன்னொரு சூப்பர் ஐடியா தான் இந்த ஏலச்சீட்டு ப்ளஸ் குலுக்கல் சீட்டு. நம்ம ஏலச்சீட்டாக இருக்கட்டும் குலுக்கல் சீட்டாக இருக்கட்டும் ரெண்டு வருஷத்துக்கும் சரி ஒரு வருஷத்துக்கும் சரி நம்ம வந்து நார்மலாக போடுவோம். நம்பிக்கையான ஆளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் கட்ட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஏலச்சீட்டு குலுக்கல் சீட்டு போட்டு வந்து நீங்கள் நகையை வந்து சேவ் பண்ணலாம். பட் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாஸ்தியாகும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ஏலச்சீட்டு குலுக்கல் சீட்டை பற்றி முழு தகவல் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே வந்து சிம்பிளான நகை சேமிப்பு திட்டத்தில் இருந்து கொஞ்சம் அதிகமாக சேமிக்கிறதுக்கான ஐடியா தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களால் இதில் எது சேமிக்க முடியும் அப்படின்றத கண்டிப்பாக யோசித்து அதில் வந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. நகை ரேட் ஜாஸ்தியாக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் அரை பவனோ ஒரு பவனோ அஞ்சு பவனோ பத்து பவனோ உங்களுக்கு எது ஓகேவோ எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ கண்டிப்பாக அதை சேவ் பண்ண ஆரம்பிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.